எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம் சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இடம் தியாகராசர் கல்லூரி மதுரை போட்டியில் பங்கேற்க கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க திரைக்கடல் லாடியும் திரவியம் தேடு திரைக்கடல் லாடியும் திரவியம் தேடு அண்டை நாட்டுக்கு சென்ற என் வீட்டை முன்னேற்றிவிட மாட்டேனா என்று துடிக்கும் இந்நாட்டு இளைஞர்களின் துடிப்பை நாம் என்னாலும் எழுத்தாலும் கூறவே முடியாது ஆம் எனது தந்தை ஒரு விவசாயி எனது பாட்டனும் ஒரு விவசாயி எனது பூட்டனும் ஒரு விவசாயி அது எனக்கு பெருமைதான் ஆனால் மூன்று தலைமுறைகளாக என்னுடைய குடும்பம் ஒரு அடித்தர மட்ட குடும்பமாக தான் இருந்து வருகிறது என்னுடைய துறையோ அதாவது நான் படிக்கும் துறையோ செவிலியர் துறை நான் இத்துறையை தேர்ந்தெடுத்ததன் முதன் காரணம் சேவை செய்வதாக இருக்கலாம் ஆனால் நான் வெளிநாட்டிற்கு சென்றால் லட்ச லட்சமாக பணத்தை ஈட்டலாம் ஆம் இந்நாட்டில் இருந்தால் என்னுடைய மாத வருமானம் வெறும் பதினைந்தாயிரம் மட்டுமே ஆனால் நான் ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு சென்றால் என்னுடைய மாத வருமானம் மூன்று லட்சம் நான் எதை விரும்புவேன் அல்லவா என்னுடைய அண்ணன் அண்ணன் கூட பிறந்த அவன் இன்று என் எனது படிப்பிற்காக வெளிநாட்டில் இருந்துதான் பணத்தை ஈட்டிக் கொடுக்கும் தருவாயில் உள்ளான் அது கஷ்டமாக இருக்கலாம் எனக்கு ஆனால் என்றோ ஒரு

ஒரு வண்டானது ஒரு பூவில் உள்ள தாதிவை விரும்பி உண்ட பிறகு வேறு பூவில் உள்ள தாதுவை விரும்பி உண்கின்றதாம் அந்த வண்டிடம் போய் விரும்புகிறார்களாம் எந்த தாது உனக்கு இனித்தது என்று அது நன்றாக உள்ள தானே சொல்லும் தான் எனக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கையும் என்று இந்திய இளைஞர்கள் வெளிநாட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது சரியே என்று கூறுகிறேன் ஐயா நானும் இந்த திருநாட்டிலே பிறந்து திருநாட்டிலே வளர்ந்து திருநாட்டிலே மாய வேண்டும் என்று தான் நினைக்கிறேன் ஆனால் என் குடும்ப சூழ்நிலையை எனது தோழர் சொன்னான் பணம் எல்லாவற்றையும் கொடுத்து விட முடியுமா என்று முடியாதுதான் ஆனால் எனக்கு அந்நிய நாட்டில் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை என்று சூழல் நிலவுகிறது ஐயா என் திருநாட்டில் பொறியியல் படித்தவர்களையே இப்ப எடுத்துக்காட்டாக கூறலாமே நம் நாட்டில் பொறியியல் படித்தவர்கள் ஏராளமானோர்கள் பொறியியல் படித்து மட்டுமல்ல ஏராளமானோர்கள் நாட்டில் வேலை வாய்ப்பின்றி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் வெளிநாட்டிலோயோ நான் வண்டி வாகனம் கூட பிழைத்துக் கொள்கின்றேன் என்று நினைத்து அங்கு சென்று தனது உயிரையும் மாய்த்து விட்டு குடும்பத்தை காத்து நிற்கின்றார்கள் ஏன் இந்நாட்டில் உள்ள அவள நிலை அப்படி எனது தோழர் சொன்னார் எனது விவசாயம் செய்தாவது நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவள் தான் எனதும் எனது தந்தையும் ஒரு விவசாயி தான் நான் இந்நாட்டை தவிர கூறவில்லை ஆனால் இந்நாட்டில் வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருக்கிறது என்றுதான் கூறுகிறேன்